வணக்கம் தோழர்களே, இன்றைக்கு சாதியை பற்றிய ஒரு பதிவு. வரலாற்றாசிரியர் சாரங்கபாணி படையாச்சி அவர்கள் ஒரு பறையருக்கும் படையாச்சிக்கும் உள்ள மோதல் காலம் காலமாக நடந்து கொண்டு வருகிறது. பிராமணர்கள் பிராமணர்கள் தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த மோதலை படையாச்சியை சேர்ந்த படையாச்சி சாதியை சேர்ந்த ஒரு பேர வரலாற்றாசிரியர் பறையரை பற்றிய ஒரு தொகுப்பை உண்மையாக சொல்லுகிறார் என்று நான் நம்பி இதை உங்களுக்கு பதிவு படி பதித்து என்னுடைய ஆய்வுப்படி அது உண்மை என்று நான் நம்பி இந்த பதிவை போடுகிறேன். நான் உடல் நலத்திற்காக ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகாவை ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி Ogam என்று சொல்லி வருகின்றேன். தமிழன் கண்டுபிடித்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை அனைவரும் செய்து ஆரோக்கியமாக இருக்க நான் சொல்லி வரும் பதிவுகளில் மனித வாழ்க்கைக்கு ஆரோக்கியமாக இருப்பதற்கு உடற்பயிற்சி மட்டும் போதாது, மனதளவில் நிம்மதி வேண்டும், மனிதனுடைய நல்லிணக்கம் வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதன்படி நம் நாட்டில் சாதி வேற்றுமையால் பல்வேறு தீங்குகள் நடைபெறுகின்றது. அந்த சாதி வேற்றுமையை களைவதற்கு வரலாற்றாசிரியர்கள் பலர் சொல்லும் கருத்துக்களை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நயா சிஸ்டம் சதுர்வர்ணம் என்பதை நாம் ஏற்கக்கூடாது. வரலாற்று ஆசிரியர் சொல்வதை நாம் கூர்ந்து கவனித்து மனிதர்கள் இடையே சாதி வேற்றுமையை கலைந்து உயர் சாதி சா தாழ்ந்த சாதி என்பதை ஏற்காமல் அனைவரும் சமமாக வாழ்ந்தால் இந்தியா முன்னேறும் என்பது என்னுடைய என்னுடைய வேண்டுகோள். எனவேதான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகாவை செய்து நான் முப்பது ஆண்டுகளாக ஆரோக்கியமாக இருந்தாலும் மன உளைச்சலுக்கு ஆளாகும் சாதி வேற்றுமை கூடாது என்பது மற்றொரு பக்கம் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது என்பது என்னுடைய ஆய்வில் நான் தெரிந்து சொல்கிறேன். அந்த பேராசிரியர் வரலாற்று ஆசிரியர் சொல்வது முற்றிலும் உண்மையாக தெரிகிறது.
பறையர் பறையர் பள்ளர் அந்த வன்னியர் என்னும் படையாட்சிகள் மகாபாரதத்தின் இரு பிரிவு என்கிறார்களே, அப்படி இரு பிரிவுகளாக இருக்கலாம். பாண்டவர்களும் பாண்டவர்களும் கௌரவர்களும் எப்படி சகோதரர்களாக பிற பிறந்தார்களோ அதுபோலவே பறையர்களும் படையாட்சிகளும் ஒரு குடும்ப சகோதரர்களாக இருந்து பிரிந்திருக்கிறார்கள். மகாபாரதம் தமிழ்நாட்டில்தான் நடந்திருக்கிறது. அரவன் கடவுள் எனும் அரவான் தாலி கட்டும் நிகழ்வு தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது. கூத்தாண்டவர் கோயில் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது என்று அந்த வரலாற்று பேராசிரியர் சொல்வதை கேட்டு நாம் சாதி வேற்றுமை கலைந்து ஆரோக்கியமாக வாழ என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தந்து என்னுடைய சேனலை பார்த்து உடல்நலமாக ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்து வாழ்ந்தால் நம் நாடு முன்னேறும் என்று என்னுடைய முப்பது ஆண்டு கால மருந்துண்ணா மருத்துவத்தை நான் ஆரோக்கியமாக இருப்பதை உங்களுக்கும் சொல்லிக்கொண்டு என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.